மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ரெஃபரன்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க இன்ட்ரெஸ்டிங்கான ஷோ பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து இன்ஃபர்மேட்டிவான ஷோஸ் பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரு சில பேர் ஃபிட்னஸ் ஓரியன்ட் ஷோஸ் வந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு சேர கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளோட ஷோவில். இன்னைக்கு என்னென்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுல ரொம்பவே முக்கியமான கலை யோக கலை தாங்க. அந்த அளவுக்கு வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இந்த யோக கலையில இருக்கு. அதுவும் நம்ம நாட்டிலேயே உருவான ஒரு கலை. அப்ப எந்த அளவுக்கு வந்து அதுல ஸ்பெஷாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கு இவங்க என்ன யோகா போஸ்டர் சொல்லி தர போறாங்க, அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து கட்டி சக்கராசனா. கட்டினா அந்த இடுப்பு பகுதி, இங்கிலீஷில் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க அந்த இது. சக்கராசனா ஒரு சர்க்குலர் மோஷன், சக்கரம். அது எப்படி வந்து சர்க்குலர் மோஷனில் எப்படி போகிறோமோ, வீல் மாதிரி போகிறோமோ, அதுதான் வந்து இந்த ஆசனாவோட பேர் கட்டி சக்கராசனா. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல தண்டாசனால உட்காந்துக்கலாம். பயிற்சி ஆசனம் ஒன்று. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்மளோட இந்த அப்பர் பாடி, இந்த டார்சோன்னு சொல்லுவாங்க, இந்த அப்பர் பாடி மட்டும் நம்ம அப்படியே வந்து நம்ம முறுக்க போகிறோம். இந்த ரெண்டு கைகளுமே வந்து இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து கீழே குனியணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா குனிஞ்சுக்கோங்க. மறுபடியும் அப்படியே வந்து இடது பக்கம் ஒரு கை இங்கே, ஒரு கை இங்கே, அப்படியே நல்லா இப்படி குனிங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை வந்து இப்போ அப்படியே வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கலாம். ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை செஞ்சிடலாம். அப்படியே இடது பக்கம் இரண்டு, மூன்று, இன்னும் ஒரு முறை நான்கு. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பயிற்சி ஆசனம் இரண்டு. அப்படியே வந்து நம்ம வஜ்ராசனம் உட்காந்துக்கலாம்.
வஜ்ராசனால இருந்து இப்போது மார்ஜாரி ஆசனாக்கு வரும். இதில் வந்து இப்போது வலது கையை இடது கைக்குள்ளே விட்டுட்டு நல்லா இப்படி கையை நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட தோள்பட்டையை ஃபஸ்ட்டு கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையை கீழே வைக்கிறோம். இந்த கையை எடுத்து பின்னாடிக்கா இப்படி வந்து முடிஞ்சால் உங்கள் தொடப்பகுதியை பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கை எப்படி வருதோ மேலே எப்படி வைக்கிறதுனா வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நமக்கு தேவை இந்த மேல் பகுதி அப்பர் பாடி வந்து நல்லா இப்படி வந்து முறுக்குத்தன்மை ஏற்படணும். திரும்பி மேலே பார்த்துக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். இப்போ பண்ணும் போது இந்த கால் வந்து நேராக தான் இருக்கணும், நைன்டி டிகிரியில் இருக்கணும். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மார்ஜாரி ஆசனா. இப்போது இடது கையை எடுத்து வலது கை உள்ளே வந்து நல்லா நீட்டிடணும். பண்ணும் போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் கை நல்லா ஃபுல்லாக இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணால் மட்டுமே உங்களோட தோள்பட்டை வந்து நல்லா கீழே வரும். பண்ணிவிட்டு உங்கள் தலைப்பகுதி கீழே வைக்கிறோம். உங்கள் வலது கையை கொண்டு வந்து இடது கை இடது தொடையை பிடிக்கலாம். நல்லா இப்படி முறுக்கிட்டு மேலே பக்கம் போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதே மாதிரி நீங்கள் நிறைய ரவுண்ட்ஸ் வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். இப்போ நம்ம வந்து ஒரு ரவுண்டு தான் பண்ணோம். இது மாதிரி அடுத்து அடுத்து வந்து நீங்கள் நிறைய டைம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதுகு தண்டை வந்து நல்லா தளர்வு அடைஞ்சிரும். அப்புறம் ஆசனா பண்ணுறதுக்கு ஈஸியாகிடும். இப்போ ஆசனா பண்ணுறதுக்கு எழுந்து நின்றுக்கலாம். கட்டி சக்கராசனா. இப்போ இந்த காலை வந்து கொஞ்சமாக அகலப்படுத்தணும். அது எப்படின்னா நம்மளோட தோள்பட்டை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து காலை வந்து கொஞ்சம் வைட் பண்ண போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே மாறிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு வைட் பண்ணி வச்சுட்டு காலை வந்து வைட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இப்போது இடது கை எடுத்து வலது தோள் பட்டையில் வந்து இப்படி வைக்க போகிறோம். வலது கையை எடுத்து பின்னாடி பின்னாடி வந்து இந்த இடுப்பு கிட்ட வந்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். இப்போ அப்படியே வந்து ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துக்கிறோம். அப்படியே நல்லா திரும்பிட்டு பின்னாடி வரும்போது மூச்சு விட்டுரும். மறுபடியும் மூச்சு உள்ளே இழுத்துக்கோங்க. நடுநிலைக்கு வரும்போது மூச்சு விட்டுடலாம். இப்போ பயிற்சி ஆசனால பண்ண மாதிரி நம்மளோட இந்த அப்பர் பாடி மட்டும் தான், அந்த மேல் பகுதி மட்டும் தான் வந்து நல்லா முறுக்க போகிறோம். இது பண்ணும் போது உங்களோட கால் முட்டிகள் வந்து மடங்கக்கூடாது, அப்படியே நேராக வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இப்போ வலது கையை எடுத்து இடது தோள்பட்டையில வந்து இப்படி வச்சுக்க போகிறோம். இடது கையை எடுத்து பின்னாடி இங்கே வைக்க போகிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துக்கலாம்.
நல்லா திரும்பிட்டு மூச்சை வந்து வெளியில் விடலாம். மறுபடியும் நடுநிலைக்கு வந்துடுங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதில் இன்னொன்று என்ன கவனிக்க வேண்டியதுன்னா இருக்கா, நம்ம இப்படி திரும்பும் போது நம்மளோட இந்த குதிக்கால் வந்து இப்படி தூக்கக்கூடாது. கால் பாதமும் சரி, கால் எல்லாமே வந்து அப்படியே தான் இருக்கணும். நம்மளோட இந்த பகுதி மட்டும் தான் நல்லா இப்படி திரும்பணும். இந்த இடுப்பு பகுதியிலேருந்து அப்படியே நல்லா ஃபுல்லாக இப்படி திரும்பணும். அது மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கலாம். இன்னொரு முறை பண்ணிடலாம். இடது கையை எடுத்து தோள்பட்டையில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் திரும்பும் போது உங்கள் தோள்பட்டை இப்படி சுருக்கிடக்கூடாது, நல்லா இப்படி விரித்து வைக்கணும். அப்போ தான் இதில் வந்து பலன் இருக்குது. இடது கையை தோள்பட்டையில் வச்சுக்கலாம். வலது தோள்பட்டையில் கையை வந்து வலது கையை பின்னாடி வச்சுக்கலாம். நல்லா வந்து முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளே இழுத்துட்டு நல்லா திரும்பிட்டு மூச்சு விட்டுருங்க. நடுநிலைக்கு வந்துடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே இடது பக்கம். நீங்கள் திரும்பும் போது உங்களோட தோள்பட்டையை நீங்கள் பார்க்கணும். இப்போ நம்ம இடது பக்கம் திரும்பணும்னா நம்மளோட தோள்பட்டை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ கண்களுக்குமே வந்து ரொம்ப நல்லது. வச்சுட்டு மூச்சு உள்ளே இழுத்துக்கலாம். திரும்பிட்டு மூச்சை வெளியே விடலாம். நடுநிலையாக வந்துடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்துக்கலாம். இது கட்டி சக்கராசனம். கட்டி சக்கராசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்தோம். ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். நம்மளோட இந்த அப்பர் பாடியை மட்டும் எப்படி வந்து நல்லா முறுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நல்லாவே பண்ணிடணும். பண்ணிட்டாதான் இந்த ஆசனங்கள் வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு வந்து நல்லா பலன் கிடைக்கும். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்ப வந்து அப்படி நல்லா திருப்புவீங்க. திருப்பும் போது உங்களோட தோள்பட்ட பகுதியும் சேர்ந்து அப்படியே திரும்பும், இந்த அப்பர் பாடி வரைக்கும். அதுக்கப்புறமேட்டு திரும்புறதுனால உங்களோட செஸ்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் சொல்கிறாங்க, இந்த ஆஸ்துமா, வ்ரீசிங் அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து வராது. அதுக்கப்புறம் அப்டமன் ஆர்கன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே ஃபுல்லாக மசாஜ் பண்ணி தரும். நம்மளோட வெளி பக் வெளி உடம்புக்கு வந்து எவ்வளவோ எக்ஸசைஸு, யோகா அந்த மாதிரிலாம் பண்ணுறோம். யோகா பண்ணுறதுனால வந்து நம்மளோட இன்னர் ஆர்கன்ஸ், உடம்புக்கு உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து நல்லா மசாஜ் பண்ணி நல்லா தடவி கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறமேட்டு இப்போ வந்து ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி அவங்களோட இடுப்பு பகுதியில் வந்து நிறைய சதைகள் வந்து இருக்கும். அந்த சதைகளை வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த ஆசனங்கள் வந்து நல்லாவே இருக்கும். நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே பண்ணும் போது வந்து நிறைய செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். நம்ம இங்கே செய்யும் போது வந்து உங்களுக்கு கொஞ்ச நேரம் தான் நம்ம ஹோல்ட் பண்ணி காமிச்சிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு டை ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் தான் வந்து நம்ம செஞ்சுருப்போம். நீங்கள் முயற்சி பண்ணும் போது ப்ராக்டிஸ் பண்ணும் போது நிறைய டைம் வந்து செஞ்சால் தான் அந்த முழுமையான அந்த பலன்கள் வந்து கிடைக்கும். இது பண்ணுறதுனால இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா நம்மளோட லிவரு கிட்னிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அதில் உள்ளே இருக்க சேர்ந்து இருக்க அழுக்குங்கெல்லாம் வந்து வெளியில் எடுத்து உங்களுக்கு வந்து உடம்ப வந்து நல்லா புத்துணர்ச்சியாக வந்து உங்களுக்கு வச்சுக்கும். அந்த அழுக்கு ரிமூவ் பண்ணாலே உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சி கிடச்சிரும் இல்லையா? இந்த ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்க. எதுவுமே முயற்சி பண்ணா கண்டிப்பா சாத்தியமாகும். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம், அது எப்படி கத்துக்கிறதுன்னு முழிச்சிட்டு இருக்கீங்களா? கவலைய வேண்டாம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன இன்னைக்கு சொல்லி கொடுக்க போறாரு அப்படிங்கறத பார்க்கலாம்.
இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய, ரெகுலராக நம்ம வாழ்க்கையிலே டே டு டே லைஃப்பில் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை ஆங்கிலத்தில் எப்படி நாம் பேசுவது, ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸை பயன்படுத்தி நம்ம எப்படி பேசுவது அப்படிங்கிற விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். Present continuous at the moment, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி. சார் சாரை பார்க்கணும் சார், ரொம்ப நேரமாக நான் காத்துட்டு இருக்கேன் சார், ரொம்ப நாளாக அவருக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் சார், சார் எங்கே சார் அப்படின்னு கேட்குறீங்க. சார் அவர் டூரில் இருக்கார் சார், இப்போ அவர் டூரில் இருக்கார் சார். டூரில் இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அவர் ஊர் ஊராக அவர் வந்து டூரில் இருக்கார், நிறைய ஊருக்கு அவர் போயிட்டு இருக்காரு. He is, அவர் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார் இல்லையா? டூர்னா என்ன? சுற்றுப்பயணம் செய்து கொண்டு இருக்கிறார்.
அவர் இருக்காரு, செய்து கொண்டு இருக்கிறாரு. என்ன செய்து கொண்டு இருக்கிறாரு? சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஊர்ல இல்லை சார் அவரு, அவர் டூர்ல இருக்காரு sir. He is touring, T O U R I N G. He is touring at the moment. He is touring at the moment. Sir இப்போ ஒரு டூர்ல இருக்கார் சார், இப்போ பார்க்க முடியாது சார், சொல்றோம் இல்லையா? He is touring at the moment. அவர் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் இப்போது, இப்போது வேணா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அவர் இப்போ சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். He is touring at the moment. So இந்த at the moment அப்படிங்கிற இந்த எக்ஸ்பிரஷன் எதுக்காக நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை குறிப்பிடுவதற்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் தான் at the moment. He is touring at the moment. Sir எங்க சார் பார்க்கவே முடியல, ரொம்ப நாளாக அவர் ஊர்லேயே இல்லையா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, yes sir, he is touring at the moment. He is not in station. அவர் ஊர்லேயே இல்லை sir. He is touring at the moment. அவர் சுற்றுப்பயணம் செய்து கொண்டு இருக்கிறார். அதுதான் கண்டினியூஸ் டென்ஸ். இன்னைக்கு எந்த ஊர்ல இருக்காரு, நாளைக்கு வேற ஊர்ல இருப்பாரு, அப்புறம் வே வெளியூருக்கு போயிடுவாரு, அப்புறம் வேற ஒரு ஊர்ல இருப்பாரு. ஊர் ஊராக அவர் சுற்றுப்பயணம் செய்து கொண்டு இருக்கிறார். என்னிடம் இப்போது யாரும் பேசுவதில்லை. என்கிட்ட யாருமே இப்ப பேசுறது இல்லை. எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க, இப்ப என்கிட்ட யாருமே பேசுறதே இல்லை அப்படின்னு நீங்க புலம்புறது உண்டு. என்னிடம் இப்பொழுது யாரும் பேசுவதில்லை.
பேசுவது இல்லை. இது வந்து கண்டினியூஸ் டென்ஸுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஷன். என்னிடம் இப்பொழுது யாரும், இப்பொழுது, இப்போ நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, அட் the moment, இப்பொழுது அப்படிங்கிறத அட் the moment, இப்பொழுது என்னிடம் யாருமே பேசுவதில்லை. இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவோம் அதை? யாரும், யாரும் அப்படிங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? No one, no one, no one. யாரும், யாருமே, யாருமே அப்படின்னா என்ன? No one. No one is, ஏன் இஸ் போடுறீங்க? Present continuous. Present அப்படிங்கிறதுக்கு is. Past கண்டினியூஸ்னா வாஸ் வந்துடும். இப்போ இந்த நிமிடத்திலே அட் the மொமெண்ட்டை யாருமே என்னிடம் பேசுவதில்லை. நோ ஒன் is, பேசுறதுக்கு என்ன? Talking. No one is talk போட்டுட்டு பக்கத்தில் ஒரு ஐஎன்ஜி போட்டுடணும். கண்டினியூஸ் டென்ஸுக்கு வரக்கூடிய எக்ஸ்பிரஷன் என்ன? Verb plus I N G. No one is talking. என்னிடம், என்னிடம்ங்கிறதுக்கு என்ன? No one is talking to me. No one is talking to me. இப்பொழுது, இப்பொழுதுக்கு என்ன? At the moment. No one is talking to me at the moment. No one is talking to me at the moment. No one is talking to me at the moment. என்னிடம் யாருமே இப்பொழுது பேசுவதில்லை. அந்த டோனை வந்து கொஞ்சம் அழுகிற மாதிரி அப்படியே சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பிரஷனுக்கு இன்னும் உங்களுக்கு வலிமை அப்படியே சேர்க்கும். No, no one is talking to me at the moment. என்னிடம் யாருமே இப்பொழுது பேசுவதில்லை. ஸ்டூடெண்ட் ஒருத்தர் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். அட் the moment நான் வீட்டு பாடம் செய்து கொண்டிருக்கிறேன், ஹோம் ஒர்க்கை செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு ஸ்டூடெண்ட் சொல்றான். எப்படி சொல்லுவான்? யோசிச்சு வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
புதுசு புதுசான விஷயங்கள் கற்றுக்கணும்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
இன்று நாம் தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தென்னை மரம் முறையாக நடுவது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே இப்போ தென்னை மரம் வந்து நம்ம நட்ட பிறகு குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் நல்லா காய்ச்சது, அது பிறகு சரியாக காய்க்கலை அப்படிங்கிற குறைபாடெல்லாம் நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கோம். அப்போது நம்ம வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்தே அது வந்து நம்ம நடுறதும் முறையாக பண்ணணும், அடுத்து பராமரிக்கிறதும் முறையாக ம பராமரிச்சுட்டே வரணும். அப்போ தான் வந்து இந்த தென்னை மரம் வந்து நம்மளுக்கு நல்லா காய்க்கும், நிறைய காய் பிடிக்கும். அப்போ நம்ம முதல்ல வந்து இந்த நடவு முறை எப்படி அப்படின்னு பார்க்கணும். அதில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ தென்னை மரம் பொதுவாகவே இருபத்தஞ்சி அடிக்கு ஒன்று நடவு பண்ணுவாங்க, அல்லது முப்பது அடிக்கு ஒரு மரம் நடவு பண்ணுவாங்க. இருபத்தஞ்சி அடிக்கு ஒன்று நடும்போது எழுபத்தோரு மரங்கள் பக்கமாக வரும் ஒரு ஏக்கருக்கு. அப்போ அந்த நடும்போது நடுறது பார்த்தோம் அப்படின்னா பிட்டு எடுத்து, அதாவது குழி எடுத்து நம்ம நடவு முறை பண்ணுவாங்க. அதில் பொதுவாக வந்து நடுறது வந்து தென்னை மரக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மூணுக்கு மூணு, அதாவது மூணு அடி நீளம், மூணு அடி அகலம், மூணு அடி ஆழம் இருக்கிற மாதிரி உள்ள குழிகள், அதாவது வந்து குழிகளை எடுத்து தான் தென்னை மரத்தை நடவு நடவு பண்ணுவாங்க. அப்போ நடவு பண்ணும்போது மொதல் குழி எடுக்கும்போது மேல் மண், அதாவது ஒன்றரை அடி வரைக்கும் ஒரு பக்கமாக வெட்டி எடுத்து போடணும், கீழே இருக்கக்கூடிய மண்ணை ஒரு பக்கமாக எடுத்து போடணும். இப்போ என்ன பண்ணணும், கடைசி அடுத்து வந்து இந்த மண்ணுகளை வந்து திரும்ப நிறைக்கும் போது என்ன பண்ணணும்னா மேல் மண் கீழே போயிடணும், அடியிலேருந்து எடுத்து ஒரு பக்கம் போட்டிருக்க மண் வந்து மேலே கூடி வரணும். அப்படி வந்து நம்ம மண்ணை வந்து நிறைக்கணும் குழியில். அந்த நிறைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த மேலே வரப்போகிற மண் இருக்கு இல்லைங்களா, அந்த மண்ணில் எருவு, அப்புறம் வந்து நல்ல மக்கிய எரு, வேப்ப புண்ணாக்கு, இதெல்லாம் வந்து நம்ம கலந்து வே குறிப்பாக வந்து எரு வந்து கலக்கணும். ஒவ்வொரு குழிக்கும் குறைஞ்சது கால் பங்கு அளவு, அதாவது வந்து மண் எவ்வளோ நிறைக்கிறோமோ அதில் கால்வாசி அளவாவது வந்து நம்ம எ எரு நல்லா மக்கிய எருவை ஒவ்வொரு குழிக்கும் அந்த மண்ணோட கலந்து உள்ளே நிறைக்கணும் குழிக்குள்ளே. இந்த மாதிரி நிறைச்ச பிறகு ஒவ்வொரு குழிக்கும் நல்லா ஆழம், ஒரு தரை மட்டத்துலேருந்து பார்த்தோம்னா அரை அடி ஒரு அடி பள்ளம் விட்டு நடுறாங்க. அப்படியெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து தரை மட்டத்துலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு லேசாக பள்ளம் வச்சுக்கிட்டு பண்ணாலே போதும். தண்ணி ஊற்றுற தண்ணி அதில் நிற்கணும். இல்லை அப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சாவது குறைஞ்சது ப பள்ளம் இருக்கணும். தரை மட்டத்துலேருந்து ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பள்ளம் வச்சுக்கிட்டு ஃபுல்லாக நிறைச்சிடணும். இப்போ நிறைச்ச பிறகு குழியோட மத்தியில் இந்த தென்னங்கன்றுகளை நடவு பண்ணணும். நட போகிறதுக்கு முன்னாடி அந்த மத்தியில் ஒரு சின்ன பள்ளத்தை எடுத்து அதுக்குரிய மண்ணை ஒரு பக்கமாக போட்டு வச்சுட்டு அந்த மண்ணில் ஒரு கால் கிலோலேருந்து அரை கிலோ அளவுக்கு வேப்ப புண்ணாக்கு, ட்ரைகோடர்மா விரிடி ஒரு இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கலாம், அசோஸ்பைர்லம் இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கலாம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் மெபிலிசம் பாக்டீரியா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நூ இயற்கை பூஞ்சனங்கள் இதெல்லாம் ஒன்று ஒன்று இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு போட்டுக்கிட்டு அந்த மண்ணை வந்து நெ நல்லா கலந்துக்கிட்டு இப்போ பள்ளம் பண்ண மத்தியில் பள்ளம் பண்ண அந்த பள்ளத்துக்குள்ளே கோகனட்டை தென்னை கன்றுகளை நல்லா வச்சுட்டு சுற்றி அந்த மிக்ஸ் பண்ண செ இதை வந்து சுற்றி தள்ளி விட்டு நல்லா டைட்டாக பேக் பண்ணி விடணும். நல்லா டைட்டாக இறுக்கி நல்லா மிதித்து நல்லா டைட்டாக மண்ணை ட டைட்டாக பேக் பண்ணிவிட்டு தண்ணியை விட்டுறணும். இப்போ சொட்டு நீர் பாசனங்களும் அமைச்சு வந்து பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது வந்து ஆரம்ப கட்டத்தில் இருபது லிட்டராவது தண்ணி வந்து பாயணும். ஸோ அந்த மாதிரி ப பராமரிச்சுட்டே வரும்போது இதுதான் முறையான நடவு முறை. இது மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஆறு மாதம் கழித்து வந்து நட நடவு பண்ணிட்டு இது மாதிரி பண்ணிகிட்டே வந்துட்டு தண்ணி விட்டுட்டே வரணும். டே தினமும் ஒரு தடவை. தண்ணி ரொம்ப பற்றாக்குறையாக இருந்துச்சுன்னா வாரத்தில் ரெண்டு தடவையாவது வந்து தண்ணி விட்டு பராமரிச்சுட்டே வரோம். கன்றுகளுக்கு தண்ணி விட்டுக்கிட்டே வரணும். அப்போ சொட்டு நீர் பாசனம் நல்லா தோப்புகளாக நிறையா டெவலப் பண்ணும்போது சொட்டு நீர் பாசனத்திலேயே அமைச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து ச மிச்சப்படுத்தி கரெக்டான அளவு தண்ணியை வந்து தினமும் கொடுக்க முடியும். மீண்டும் ஒரு முறை இது போன்ற இயற்கை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இவ்வளோ முக்கிய விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு நம்ம இந்த செக்மெண்ட்ல விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி பதினொன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி பதினொன்றுல என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவின் இரண்டாவது பிரதமராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினொன்றாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நேரு அவர்களுடைய மறைவிற்கு பிறகு இவர் இரண்டாவது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா அவர்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. லால் பகதூர் சாஸ்திரி என்று நாம் சொல்லும்போது இவர் வந்து ஒரு சிறு வயதிலிருந்தே ஏழ்மை நிலையில் வாழ்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தான் அதாவது வந்து நதிக்கரையை தாண்டி போய் படிப்பதற்கு பணம் இல்லாமல் நீந்தி போய் படித்தவர் நம்முடைய லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். மிஸ்ராஜி என்ற மிகச்சிறந்த ஆசிரியர் இவருக்கு கிடைத்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காந்தியடிகளுடைய அந்த கொள்கையால் ஈர்க்கப்பட்டு ஒத்துழையாமை இயக்கத்தில் இவர் பங்கு பெற ஆரம்பித்தார். அதை வந்து அவருடைய ஆசிரியர் மிஸ்ராஜ் அவர்களும் அவருடைய மாமா அவர்களும் வந்து விரும்பவே இல்லை. தன்னுடைய தாயினுடைய ஆசீர்வாதத்தால் தொடர்ந்து இந்த காந்தியடிகளுடைய அற போராட்டங்களில் வந்து லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் கலந்து கொண்டார். காலையில் கல்லூரிக்கு செல்வார், மாலையில் காதி விற்பனையை செய்வார். இப்படி அவர் செய்து கொண்டிருந்தார். இவருடைய கல்யாணம் திருமணத்தின் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரதட்சணையாக இவர் வந்து கதராடை ராட்டையை மட்டும்தான் வாங்கி கொடுத்தார் வாங்கி கொண்டார். அதன் பிறகு இவர் வந்து நிறைய இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டதின் விளைவாக சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. நிறைய நாட்கள் சிறையிலேயே கழிக்க வேண்டிய சூழலும் இவருக்கு உருவானது. இதனால் தன்னுடைய மனைவியை கூட இவரால் கவனிக்க இயலாத சூழல் ஏற்பட்டது.
தன்னுடைய மகளுக்கு உடல்நிலை சரியில்லாதனால இவர் வந்து பரோலில் வெளியே வரார். பரோலில் வெளியே வந்தது பிறகும் தன்னுடைய மகளுக்கு மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுக்கக்கூடிய வசதி இல்லாமல் தன் மகளையே வந்து இழந்தவர் தான் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது தான் என்ன பண்றார் அப்படின்னா பெண் நடத்துனர்களை வந்து இவர் உருவாக்குறாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தானம் கமிட்டி, ஊழல் தடுப்புக்காக வந்து சந்தானம் கமிட்டிங்கிற அமைப்பை வந்து உருவாக்கினார். அரியலூரில் ஏற்பட்ட அந்த ரயில் விபத்துக்கு பொறுப்பேற்று தன்னுடைய அமைச்சர் பதவியவே அவர் வந்து அந்த வில ராஜினாமா செய்து கொண்டவர் மிக முதல் அமைச்சர் என்று சொன்னால் அது லால் பகதூர் சாஸ்திரி அவர்களையே சாரும். லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் வந்து அமைச்சர் பதவியை வந்து விலகுனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு அவங்க மனைவி கிட்ட அப்படின்னா, உணவுல பருப்பையும் காய்கறியும் வந்து இனிமேல் நீ குறைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு. அது மட்டுமல்ல, அமைச்சர் பதவியிலிருந்து விலகுனதுக்கு அப்புறம் வந்து அவர் தன்னுடைய இரவில் முழுவதும் இருட்டிலேயே வாழ கற்றுக்கொண்டவர் என்பதுதான் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய வாழ்க்கை பயணங்க. நினைச்சு பாருங்க, எப்படி வந்து அந்த ஒரு ஏழ்மை நிலையை, அந்த சூழலை வந்து அவர் கையாண்டு இருக்கிறார் என்பது இன்றைய இளைஞர்கள் அனைவரும் நாம் அதை தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள்ட்ட அவர் நண்பர் வந்து ஒரு ஐம்பது ரூபா காசு கேட்கிறார். அப்போ ஐம்பது ரூபா காசு கேட்கும்போது அந்த காசு வந்து அவர் இல்லைன்னு சொல்றாரு. உடனே அவரோட மனைவி என்ன பண்றாரு, இந்த காசு இருக்குன்னு சொல்லி அந்த காசை நீட்டுறாரு. அப்போ நீட்டின உடனே இந்த பணம் எப்படி இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது கட்சி பணிகளுக்காக செலவு செய்த போக மீதி இருந்த பணம், அதனால் அவர் என்ன பண்றாரு, கூடுதல் சம்பளத்தையே குறைத்து கொள்கிறாருங்க. இப்படி வாழ்ந்தவருங்க நம்முடைய லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். அதே மாதிரி காஷ்மீர் பிரச்சனைக்காக நேரு அவர்கள் வந்து இவர் அங்கே அனுப்பும் போது அங்கே குளிர் தாங்காமல் உடனே நேரு அவர்களுடைய சொட்டரையே அவர் தையல்காரர் வந்து அவருக்கு தச்சு கொடுத்தாருங்க. இவருடைய நடவடிக்கைகள் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவம் வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போதே பாகிஸ்தான் வந்து காஷ்மீருக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அப்போ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்தியா மேற்கு அது இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவத்தை என்ன பண்றாரு அப்படின்னா மேற்கு பாகிஸ்தானுக்குள்ளே அனுப்பி லாகூர் வரை அவங்க முன்னேறி செல்லும் போது பாகிஸ்தான் சரணடைஞ்சிச்சுங்க. இப்படி பல்வேறு செயல்பாடுகளை வந்து இவர் மேற்கொண்டார். இவர் வந்து இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே பிரதமராக இருந்தக்கூடிய இரண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே சோவியத் ரஷ்யாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோவியத் ஒன்றியத்தில் தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட உச்சி மாநாட்டுக்காக செல்கிறார். அந்த கையெழுத்திட்ட சிறிது காலத்திலேயே அவர் என்ன பண்ணிறார் அப்படின்னா காலமாயிடுறாருங்க. அந்த ஏழ்மை நிலையையும் ஏழை மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு உன்னத தலைவராக வாழ்ந்தவரும் தான் நம்முடைய லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த ஜனவரி பதினொன்றாம் நாள். அதன் பிறகு இந்த ஜனவரி பதினொன்றில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடிக்காத்த குமரன், திருப்பூர் குமரன் அவர்களுடைய நினைவு தினமும் இந்த ஜனவரி பதினொன்றாம் நாள் தான். கொடிக்காத்த குமரன் என்று சொல்லும்போது இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காந்தியடிகளின் கொள்கையால் இவர் ஈர்க்கப்பட்டு ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம் என்று பல்வேறு போராட்டங்களில் காந்தியடிகள் அறிவிக்கக்கூடிய அனைத்து போராட்டங்களிலும் பங்கெடுத்தவர் திருப்பூர் குமரன் அவர்கள். இவர் ஒரு ஏழ்மை சூழ்நிலையில் வந்து அவங்க குடும்பம் இருந்தது. அவங்க அப்பா தச்சு கொடுக்கக்கூடிய அந்த துணியை எடுத்துட்டு திருப்பூர் வரைக்கும் நடந்து சென்று அந்த துணியை வித்துட்டு வருவார். அதுக்கப்புறம் தானே வந்து தறி நெய்து துணியையும் வந்து அவர் உருவாக்கினார். இப்படி இருந்தாலும் அவருடைய குடும்பம் வந்து ஏழ்மை நிலையிலேயே இருந்தது. தன்னுடைய பத்தொன்பது வயதில் வந்து அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ராமாயி என்பவர் வந்து திருமணம் செய்து கொள்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் நாள் வந்து சட்ட மறுப்பு இயக்கத்துக்கு எதிராக அந்த ஒரு போராட்டத்தை, அறவழி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் போது ஆங்கிலேயர்களால் வந்து இவர் தாக்கப்படுகிறார். அப்போ தாக்கப்பட்டு அடித்து கீழே விழுந்த பிறகும் தன் கையில் இருந்தக்கூடிய நம்முடைய தேசிய கொடியை வானோக்கி உயர்த்தி பிடித்தவர் தான் நம்ம கொடிக்காத்த குமரன். அதனால் தான் அவர் திருப்பூர் குமரன் என்பவர் கொடிக்காத்த குமரன் என்று மக்களால் அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். இவருடைய நினைவாக வந்து அந்த தபால் தலையையும் வெளியிட்டிருக்கிறது. திருப்பூர் திருப்பூரில் வந்து திருப்பூர் குமரன் நினைவகமும் தமிழ்நாடு அரசின் சார்பாக அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இப்படி மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்ட வீரர் திருப்பூர் குமரன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜனவரி பதினொன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ன வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு அழகான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.